Hello friends, welcome to our home. நான் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் coconut chutney எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்ட போகிறேங்க. இந்த ரெசிபி வந்து என் அம்மாவோட சிஸ்டர் மல்லிகா அம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சூளரியில் ஒரு ஹோட்டல் ரன் பண்ணிகிட்ருக்காங்கங்க. அங்கே நிறைய கஸ்டமர்ஸ்க்கு பிடிச்சமான இந்த சட்னிங்க இது. வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். We need 1 teaspoon oil, half teaspoon mustard seeds, few curry leaves, 1 pinch cumin, 1 pinch asafoetida, 3 red chillies, salt to taste, 2 pinch sugar, soaked cashew 5 numbers, 1 tablespoon fried gram, 2 green chillies, milk 2 tablespoon, fresh coconut 2 cups, water as required. இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா புதுசாக துருவின தேங்காய். இதில் ஃப்ரிட்ஜில் வச்ச தேங்காய் டேஸ்ட் இருக்காதுங்க. அப்புறம் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். உப்பு, இது நல்லா ஊற வச்ச முந்திரி பருப்பு ஒரு 5 போட்டிருக்கேன். ஒரு 2 சிட்டிகை சர்க்கரை, அப்புறம் பச்சை மிளகாய். காரத்துக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடும் நிறைய மிளகா வந்தால். அப்புறம் தேவைக்கு கொஞ்சமாக பாலுங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்ருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைப்போம். பாலெல்லாம் கழுவி வச்சுட்டு பாருங்கள், தேங்காய் சட்னி நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த கல்லூரில் இல்லாதவங்க கிரைண்டரில் வந்து பச்சை மிளகாயை மட்டும் நறுக்கிட்டு போட்டு ஆட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சட்னியை வந்து பாத்திரத்தில் மாற்றி தாளிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கரண்டியை எடுத்து வச்சு எண்ணெய் விடுறோம்.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு, ரெண்டே ரெண்டு சிட்டிகை ஜீரகம், பெருங்காயம் ஒரு சிட்டிகை, காஞ்ச மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை. இதை வந்து நான் தாளிச்சு கொட்டிடலாங்க. பாருங்கள், நம்மளோட hotel style coconut chutney ready. Idli, dosa, chapati எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.